Agananuru padal. முல்லை கார்காலத்தின் அழகு. திணை: முல்லை. துறை: வினை முற்றிய தலைமகன் தேர்ப்பாகற்குச் சொல்லியது. பாடியவர்: பொதும்பிற் புல்லாளங்கண்ணியார். பாடப்பட்டவர்: தலைமகன். படுமழை பொழிந்த பயம் மிகு புறவின் நெடு நீர் அவல பகுவாய் தேரை சிறு பள் இயத்தின் நெடு நெறி கறங்க குறும் புதர்ப்பிடவின் நெடுங் கால் அலறி சேந் நிலமருங்கின் நுண் அயிர் வரிப வெஞ்சின அரவின் பை அனந்தன் தன் கமழ் கோடல் தாது பிணி அவிழ திரி மருப்பு இரலைத் தௌ அறல் பருகிக் காமர் துணையொடு இயமுற வதிய காடு கவின் பெற்ற தண் பதப் பெரு வழி ஒடுபரி மெலியாக் கொய்சுவர் புரவித் தாழ் தாழ் தார் மணி தயங்குபு இயம்பு ஊர்மதி வளவு தேரை சீர் மிகுபு நம் வாய் புரிந்த கொள்கை அம் மா அரிவையைத் துன்னுகம் விரைந்து. அதிகமான மழை பெய்ததால் அச்சம் நிறைந்த காட்டில் பெரிய நீர் தேங்கிய பள்ளத்தில் வாய் பிளந்த தேரை தனது சிறிய பற்கள் பொருந்திய வாயால் யாழ் போல ஒலி எழுப்புகிறது. குறிய புதரில் உள்ள பிடவம் செடியின் நீண்ட பூக்கள் சிவந்த நிலத்தில் மெல்லிய மணல் பரவியது போலக் காட்சியளிக்கின்றன. கொடிய கோபம் கொண்ட பாம்பின் படம் விரித்தது போல குளிர்ந்த நறுமணம் வீசும் காந்தள் மலரின் இதழ்கள் விரிகின்றன. மூன்று கொம்புகள் கொண்ட கலைமான் தெளிந்த நீரைப் பருகி அழகான தன் துணையுடன் இன்பமாகத் தங்குகிறது. இப்படி காடு அழகு பெற்ற குளிர்ச்சியான பாதையில் குதிரைகள் சோர்வடையாமல் விரைந்து செல்ல கடிவாளத்தின் மணியோசை ஒலிக்கிறது. தேர்ப்பாகனே, தேரை வேகமாக செலுத்து. நம்மீது மிகுந்த அன்பு கொண்ட அந்த அழகிய பெண்ணை விரைவாக சென்று அடைவோம். அதிக மழை பெய்ததால் ஏற்பட்ட அச்சம் நீங்கி தேரைகள் ஒலிக்கின்றன. பிடவின் பூக்கள் செந்நிலத்தில் வரிசையாக உள்ளன. பாம்பின் படம் போல கோடல் மலர்கள் மலர்ந்துள்ளன. மான்கள் நீர் பருகி துணையுடன் மகிழ்கின்றன. இக்காட்சிகளால் காடு அழகு பெறுகிறது. பாகனே, தேரை விரைவாக ஓட்டு. அழகிய பெண்ணை விரைவில் அடைய வேண்டும். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.